ஆளை பார்த்து மதிப்பிடாதே. ஒரு சந்தர்ப்பத்தில் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு கல்லூரியில் கவிதை பாட அழைக்கப்பட்டார். அந்த கல்லூரியில் இருக்கிற சில மாணவருடைய கவிதைகளும் பாடப்பட்டது அல்லது வாசிக்கப்பட்டது. ஒரு மாணவன் கவிஞர் கண்ணதாசனுக்கு முன்பதாக அவன் எழுதிய கவிதையாக ஒன்றை வாசித்தான். அந்த அவையே அமைதியாக இருந்தது. மாணவர்கள் அமைதியாக கேட்டார். அவனுக்கு பின் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழும்பி கவிதை வாசித்த போது வரிக்கு வரி கைதட்டினார்கள் மாணவர்கள். ஒவ்வொரு வரியும் வாசிக்கின்ற போது ஒரே கரகோஷம், ஒரே ஆனந்தமான சத்தம். ஒரு வழியாக கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அந்த கவியை படித்து முடித்து விட்டார். முடித்துவிட்டு மாணவர்கள் நிசப்தமானவுடனே சொன்னார், இப்பொழுது நான் வாசித்த கவிதை என்பது என்னுடையது அல்ல, நான் எழுதிய கவிதை அல்ல, இதே கல்லூரியிலே படிக்கின்ற ஒரு மாணவனுடையது. எனக்கு முன்பாக கவிதை படித்தானே அந்த மாணவனுடைய கவிதைத்தான் நான் வாசித்தேன். இதற்கு மாறாக நான் எழுதிய கவிதையைத்தான் அந்த மாணவன் வாசித்தான். என் கவிதை வாசிக்கப்படுகிற போது நீங்கள் எந்த கரகோஷமும் செய்யவில்லை, எந்த ஆனந்த சத்தமும் பிறக்கவில்லை. ஏனென்றால் வாசித்தவன் சக மாணவன். ஆனால் உங்களில் ஒரு மாணவன் எழுதிய கவிதையை நான் வாசித்த போது நீங்கள் வரிக்கு வரி கரகோஷம் செய்தீர்கள், ஆனந்த முழக்கமிட்டீர்கள். கவிதை என்னுடையதல்ல, உங்கள் மாணவனுடையதுதான். ஆளை பார்த்து நீங்கள் மதிப்பிடக்கூடாது. அவனுடைய கவிதை எத்தனை கருத்தாள மிக்கது என்பதை நான் கண்டுபிடித்த பிறகுதான் அதை உணர்த்துவதற்காக இப்படி ஒரு ஏற்பாடு செய்தேன். ஆகவே ஒரு மனிதனுடைய தோற்றத்தை வைத்து அவனுடைய நிலைப்பாட்டை வைத்து நாம் மதிப்பிட்டு விடக்கூடாது. நாம் தாழ்வாக இழிவாக ஒரு மனிதனை நினைத்து விடுகிறோம். அந்த தாழ்வான இழிவான ஒரு மனிதன் நிச்சயம் மற்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு திறமை வாய்ந்தவனாக இருக்கலாம். ஆகவே படிப்பை வைத்தோ அல்லது ஆஸ்தியை வைத்தோ அந்தஸ்தை வைத்தோ நாம் ஒரு மனிதனுக்கு மதிப்பு கொடுத்து விடாமல் அவனோடு நெருங்கி பழகுங்கள், அவனோடு தொடர்பு கொள்ளுங்கள். அப்பொழுது உண்மை புலப்படும். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தனித்திறன்கள் இருக்கின்றன. ஆக ஒரு ஏழையாயிருக்கிற மனிதன் கூட மிகச்சிறந்த கருத்துக்களை உங்களுக்கு எடுத்து காண்பிக்க முடியும். புனித விவிலியத்தில் மனிதன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இதயத்தை பார்க்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இறைவன் இயேசு ஒவ்வொரு மனிதனுடைய வெளித்தோற்றத்தை அல்ல, அவனுடைய அகத்தோற்றத்தை தான் பார்க்கிறார். ஒவ்வொரு மனிதனுடைய முகத்தை பாராதிருங்கள், அகத்தை பாருங்கள். நிச்சயம் மற்றவருடைய மதிப்பை நாம் புரிந்து கொள்ள முடியும். நம் அகத்தை கூட அருள்நாதர் இயேசு கவனித்திருக்கிறார். நாம் ஆசீர்வாதம் பெற அவர் அருள் புரிவாராக.